Friends, ஒரு யூஸ் லேப்டாப் வாங்கி ஏமாந்தவங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அதுக்கான காரணம் என்ன, நியூ லேப்டாப் ரேட்லாம் ரொம்ப ஹை ஆயிருச்சு. ஸோ அதனால நம்மள மாதிரி நார்மலான ஆட்கள் ஒரு யூஸ் லேப்டாப் தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு லேப்டாப் பையிங் ஐடியாஸ், அதுவும் இந்த seconds laptop buying ideas and informations பத்தி பார்க்க போறோம். ஸோ இதில் நிறைய சீக்ரெட் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு. ஸோ எதனால சீக்ரெட் இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்டீங்கன்னா,
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டணும்.
ஸோ ஜென்ரலாக லேப்டாப் வாங்கி விற்கக்கூடிய டீலர்ஸ் ஆர் ஷோரூம் காரங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயங்களை நம்ம இன்னைக்கு ரிவீல் பண்ண போறோம். யூஸ் லேப்டாப்போட தேவைக்கு அதிகரிச்சிட்டதுனால நிறைய டீலர்ஸ் வந்துட்டாங்க. ஸோ சிலர் வந்து ப்ராப்பரா பண்றாங்க, சிலர் வந்து ப்ராப்பரா பண்றது கிடையாது.
வண்டி யூட்டன் செட்டி உஷாராயிட்டான்.
ஸோ ஒரு சிலர் பண்ற தப்புனால இந்த யூஸ்ட் லேப்டாப்னாலே ஒரு வாங்குறது ஒரு சேலஞ்சிங்காகவும் ஆயிருச்சு, ரிஸ்காகவும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னாலே ஒரு லேப்டாப் பையிங் எக்ஸ்பர்ட் ஆயிருவீங்க. ஸோ உங்ககிட்ட ஒரு 100 லேப்டாப்பை கொடுத்து செலக்ட் பண்ணுங்கன்னு சொன்னா அதுல பெஸ்ட் 10 லேப்டாப்பை உங்களால் ஈஸி செலக்ட் பண்ணிட முடியும். ஸோ அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஒரு யூஸ் லேப்டாப் கடைக்குள்ள போனீங்கன்னா நிறைய லேப்டாப் அடுக்கி வச்சிருப்பாங்க. ஸோ ஹியூஜ் குவான்டிட்டியில உங்களுக்கு ஸ்டாக் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜென்ரலாக அந்த கடையில ஒரு 3 மாடல் காமனா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க டெல் இருக்கக்கூடிய லாட்டிடியூட் சீரிஸ், செகண்ட் ஹெச்பியில் இருக்கக்கூடிய ப்ரோபுக் ஒரு எலைட் புக் சீரிஸ், தேர்டு வந்து லினோவா இருக்கக்கூடிய திங்க் பேட் சீரிஸ். ஸோ இந்த மாடல் பேர் சொன்ன உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதெல்லாம் கமர்ஷியல் மாடல்ஸ். கமர்ஷியல் மாடல்ஸ்னா பெரிய பெரிய MNCs company, corporate company. So அவங்களோட எம்ப்ளாயிஸுக்கு work from home RS project management onsite ஒர்க்குக்காண்டி கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய எம்என்சி கம்பெனிஸ்ல நம்மள மாதிரி ஒரு லேப்டாப் வாங்க போறது கிடையாது. ஸோ அவங்களோட எம்ப்ளாயிஸ் நிறைய இருக்கிறதுனால ஒரு 500 லேப்டாப் 1000 லேப்டாப் பல்காக வாங்குவாங்க, ஒரு கம்மியான விலைக்கு வாங்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த வாங்கக்கூடிய அந்த 1000 லேப்டாப்ல ஒரு 800 லேப்டாப் யூஸ் பண்ணிட்டு ஒரு 200 லேப்டாப் பேக்கப் வைப்பாங்க. என்ன காரணம்னா, இன்கேஸ் ஏதாச்சும் லேப்டாப் ப்ராப்ளம் ஆச்சுன்னா அந்த பேக்கப் பர்பஸ்க்கான யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த லேப்டாப்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் யூசர்ஸ் யூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இன்கேஸ் ப்ராப்ளம் ஆச்சுன்னா அவங்க ஹெச்ஓக்கு வந்துட்டு சர்வீஸ் பண்ணுவாங்க, திரும்ப போகும், இப்படி ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும் friends. So warranty period say for example 3 year 4 year warranty முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ நெக்ஸ்ட் மாடல் வந்துடும் இல்லையா? ஸோ கம்பெனி அப்கிரேட் பண்ணுவாங்க. ஸோ 3 இயர்க்கு அப்புறம் லேப்டாப் ப்ராப்ளம் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால லேப்டாப் வித்தது ஒரு கார்பரேட் கம்பெனி, லேப்டாப் யூஸ் பண்ணுறது கார்பரேட் கம்பெனி. ஸோ அவங்களோட மூளைகள் நல்லா வேலை செய்யும். ஸோ தேர்ட் இயருக்கு மேலே லேப்டாப்பை வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ எல்லா எம்ப்ளாயிஸ் கொடுத்த லேப்டாப் ஃபுல்லாக கம்பெனி கலெக்ட் பண்ணிட்டு அதை ஒரு ஆக்ஷன்ல சேல் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மொத்தமாக அந்த 500 லேப்டாப் 600 லேப்டாப்பையும் ஒரு டீலர் ப்ரொக்யூர் பண்ணிடுவாரு. ஸோ அவர் வாங்கிட்டு போயிட்டு அந்த லேப்டாப்பை கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. ஸோ ஜென்ரலா இந்த யூஸ் லேப்டாப் கேட்டகரியில வந்து 3 கேட்டகரி காமனா பார்த்திருப்பீங்க. ஸோ நாலாவதா ஒன்று இருக்கு, நம்ம லாஸ்டா பேசலாம். ஸோ இந்த 3 கேட்டகரி என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து A+++, second வந்து A++, third வந்து A+. So இந்த மாதிரி தான் லேப்டாப் ரகம் பிரிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சொன்னதுல உங்களுக்கு புரிஞ்சிருக்கிறதும் லேப்டாப்போட குவாலிட்டி அண்ட் கண்டிஷனை பொறுத்து நல்ல லேப்டாப், மீடியம் லேப்டாப், கொஞ்சம் ஓகே லேப்டாப், இந்த 3 விதமாக கேட்டகரி பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம A+++ என்னன்னு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். A++னா உங்களுக்கு சொன்னதிலே தெரிஞ்சிடும். ஸோ ரொம்ப lightly use laptop. So first சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ அந்த 1000 லேப்டாப்பில் ஒரு 800 லேப்டாப் யூஸ் பண்ணிட்டு ஒரு 200 லேப்டாப் பேக்கப் வைப்பாங்க சொன்னா பாத்தீங்களா? ஸோ அந்த மாதிரி பேக்கப்ல இருந்த லேப்டாப்பா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான லேப்டாப் வந்து ஜென்ரலா ஒரு லைட்லி யூஸ்டு, ஒரு ரொம்ப ரஃப் யூஸ் பண்ணாம ஒரு அதோட லைஃப் டைம் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ இந்த லேப்டாப் வந்து ஒரு A++ கேட்டகரியில் வரும். கண்டிப்பா இதுக்கு ரேட்டும் கூட இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா A++. A++ன்றது ஒரு லைட்லி used laptop. ஒரு ஆஃபீஸோட இண்டோர்லயோ ஆர்எல்ஸ் ஒரு மீடியமான யூசேஜ்ல பண்ண மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பா யூஸ் பண்ணிக்காங்கிறது பார்த்தோன்னே தெரியும். பட் ரொம்ப ஒரு டேமேஜோ கிராக்ஸோ ஒரு அதிகமான யூசேஜ் வேரண்டர் இருக்கிற மாதிரி ஜென்ரலா பார்க்கும்போது தெரியாது. பட் கண்டிப்பா யூஸ் பண்ணிருப்பாங்க. பட் ரொம்ப பார்க்கும்போது ஆஃப் ஆனா தெரியாது. இந்த யூஸ்ட் லேப்டாப் பையிங் சாம்பியன்ஷிப் போட்டியிலேயே இந்த A+ laptop கண்டுபிடிக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். என்ன காரணம்னா அதிகமா தவறு நடக்கிறது இந்த A+ல தான். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் இந்த ஆக்ஷன் எடுக்கிற டீலர் வந்து மொத்தமா ரகம் பிரிச்சு இந்த A+ தான் இருக்கிறதுலே கம்மியான விலைக்கு விற்பாரு. ஸோ இதுல தான் அதிகமான மார்ஜின் இருக்கிறதுனால இந்த A+ லேப்டாப்பை வாங்கிட்டு போயிட்டு இதுல இந்த பெயிண்டிங் ஒர்க்கு நிறைய தவறுகள் நடக்கிறது இந்த லேப்டாப்ல தான். ஸோ இந்த லேப்டாப் தான் சீப்பா கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த A+ laptop நீங்க ஜென்ரலா பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு ஹை கான்ஃபிகரேஷன் லேப்டாப் பாக்குறதுக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கும், ரேட்டு கம்மியா இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கேட்டகரியில இதை பிளேஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி லேப்டாப் வாங்கும்போது நீங்க கொஞ்சம் கிளவரா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம கமர்ஷியல் லேப்டாப்ஸ் பத்தி பார்த்துருக்கோம். ஸோ நீங்க ஜென்ரலா ஷோரூம் போனீங்கன்னா ஒரு டெல் எடுத்தீங்கன்னா டெல்லில் இன்ஸ்பிரான் வேஸ்ட்ரோ சீரிஸ் தான் ஒரு காமன் எண்ட் யூசர் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஹெச்பியில் பெவிலியன் சீரிஸ்னு ஒரு சீரிஸ் இருக்கு. லினோவோல வந்து பாத்தீங்கன்னா ஐடியா பேட் சீரிஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பில்ட் ஃபார் ஹோம் யூஸ், ஒரு 3 to 4 hours ஒரு 5 ஹவர்ஸ் யூசேஜ்க்கு தான் இந்த லேப்டாப் டிசைன் பண்ணிருப்பாங்க. ஆனா கமர்ஷியல் லேப்டாப்போட பிளஸ் பாயிண்ட்ஸ் என்ன கேட்டீங்கன்னா, கமர்ஷியல் லேப்டாப்ங்கிற வேர்ட்லேயே அதோட கேட்டகரி வந்து பிளேஸ் பண்ணிருக்காங்க friends. Commercial means built for commercial purpose. அதாவது ஒரு மார்னிங்ல இருந்து ஈவினிங் ஆஃபீஸ் டைம் வரைக்கும் ஒரு அதிகமான டைம் ரன் பண்ற மாதிரி டிசைன் பண்ணிருப்பாங்க. ஸோ அதோட பேனல்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஹெவியா இருக்கும், ரோபஸ்டாவும் இருக்கும். அதே மாதிரி இந்த லேப்டாப்போட காஸ்ட்டும் நார்மல் லேப்டாப்ஸோட கொஞ்சம் ஹையா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த கமர்ஷியல் லேப்டாப்புக்கு டிமாண்ட் அதிகமா இருக்கு.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
ஸோ இப்போ நான் பாயிண்ட்டுக்கு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். லேப்டாப்பை செக் பண்றதுக்கு யூனிவர்சலா ரெண்டே பாயிண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. So first thing physical test, ரெண்டாவது அசஸ்மெண்ட் டெஸ்ட். ஃபர்ஸ்ட் நம்ம பிசிக்கல் டெஸ்ட் பத்தி பார்த்தலாம் friends. Physical test means nothing but லேப்டாப்பை ஜஸ்ட் பார்க்க போறீங்க, ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த லேப்டாப் பார்க்க எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு, நீட்டா இருக்குங்களா? ஸோ அதே மாதிரி தான் இந்த லேப்டாப்போட A panel, B panel, hinges, C panel, D panel. So இந்த ABCD இந்த பேனல்ஸ் எல்லாம் எங்கேயாச்சும் கிராக்ஸ் இருக்கான்றதை ஃபர்ஸ்ட் பாருங்க. ஸோ ஃபிசிக்கலாக நீங்கள் இப்படி பார்த்தீங்கனாலே தெரியும் எங்கேயாச்சும் பேனல்ஸ்ல எங்கேயாச்சும் உடஞ்சிருக்கு. அதே மாதிரி DC jack, USB ports, HDMI ports எல்லா போர்ட்டும் டேமேஜிங் ஆகாமல் இருக்கான்றதை பார்க்கணும். அதே மாதிரி கீபோர்டு இப்படி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஸோ கீபோர்டு எல்லாம் ஃப்ளாட்டாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் கீபோர்டோட எல்லா பொசிஷன்ஸும் ஃப்ளாட்டாக இருக்கணும். அதே மாதிரி டச் பேட்ஸ் வந்து அமுங்காமல் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்கேஸ் ஹெவியாக ப்ரெஸ் பண்ணியிருந்தாங்கன்னா சென்சார் பிளேட்டை வந்து ஒன் சைடு அமுங்கி இருக்கும். ஸோ ஃப்ளாட்டாக இருக்கான்ற என்ஷூர் பண்ணணும். ஸோ எல்லா யூஎஸ்பி போர்ட்ஸும் டேமேஜ் ஆகாமல் இருக்கான்ற செக் பண்ணணும். நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம் ஹிஞ்சஸ்.
ஸோ நீங்கள் லேப்டாப் இப்படி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணீங்க, லைட்டாக ஷேக் பண்ணீங்கன்னா ப்ளே இல்லாமல் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்க, இதில் பிளேயே இல்லை. லேப்டாப்போட பேக் சைடில் தான் ஸ்க்ரூஸ் போட்டிருப்பாங்க. வேற எங்கேயும் ஜென்ரலாக ஸ்க்ரூஸ் இருக்காது லேப்டாப் பொறுத்த வரைக்கும். ஸோ ஸ்க்ரூவை நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்க்ரூவை பாருங்க. ஸ்க்ரூவை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு ஸ்க்ரூ டிரைவர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இது வந்து ஒரு தடவை ரிமூவ் பண்ணால் ஒன்றும் தெரியாது. ஸோ இந்த லேப்டாப்பை நம்ம பல தடவை ரிமூவ் பண்ணி பார்த்துருந்தோம்னா ஸ்க்ரூஸில் வந்து ஒயிட் மார்க்ஸ் விழுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஸ்க்ரூஸில் நம்ம ஸ்க்ரூ டிரைவர் இப்போ போட்டு நம்ம ஆப்ரேட் பண்ணும்போது நம்ம ஸ்க்ரூ டிரைவோட மெட்டல் டு மெட்டல் கனெக்ஷன்ஸ் ஆகி இந்த ஸ்க்ரூல வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரூ வந்து ஓப்பன் பண்ண தெரியும். ஓகே, அந்த மாதிரி ஸ்க்ரூஸ்ல கூடிய ரிமூவல் ஸ்டெயின்ஸ் வந்து ஒரு தடவை ரிமூவ் பண்ணால் அந்த அளவுக்கு தெரியாது. அது நீங்கள் ஒரு தடவைன்றது ஒரு காமனான விஷயம் தான். மேபி அவங்கள மெயின்டெனன்ஸ் சர்வீஸ் கூட பண்ணிருக்கலாம். ஸோ ஸ்க்ரூ வந்து ரொம்ப டேமேஜ் ஆன மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த லேப்டாப் வந்து ஹைலி ரிப்பேர்ட் லேப்டாப் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. லேப்டாப்போட எல்லா போர்ட்ஸும் ரஸ்டிங் ஆகாம, டேமேஜ் ஆகாம க்ளீனாக இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. ஏன்னா நீ வழியிலேருந்து லேப்டாப் ஓப்பன் பண்ணால் மதர் போர்ட் பார்க்கணும்னா உங்களுக்கு இருக்க ஒரே ப்ரொவிஷன் சைடில் இருக்கிற போர்ட்ஸ் தான். So DC jack, HDMI port, LAN port, USB 3.0 headphones port, இந்த மாதிரி எல்லா போர்ட்டும் ரஸ்டிங் ஆகாம, டேமேஜ் ஆகாம க்ளீனாக இருக்கான்றதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். க்ளீனாக இருக்குன்னு மீன்ஸ் மெட்டலோட குவாலிட்டி வந்து அதிலே தெரியும். ஸோ கொஞ்சம் பாலிஷாக இருக்க மாதிரி தெரியும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா லேப்டாப் நல்லா இருக்குன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஃபிசிக்கல் டெஸ்ட் தான் குவிக்கஸ்ட் டெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு 10 லேப்டாப்ல ஒரு லேப்டாப் ஈஸி செலக்ட் பண்ணா இப்படி நீங்க டக்குன்னு சுத்தி பார்த்தே லேப்டாப்ல அந்த 10ல 1 இது நல்லா இருக்கு நீங்க சொல்லிட முடியும் உங்களால ஈஸியா. அந்த செலக்ட் பண்ண ஒன்னை நெக்ஸ்ட் லெவல் செட் பண்றதுக்கு பேர் தான் அசஸ்மெண்ட் டெஸ்ட். ஸோ அசஸ்மெண்ட் டெஸ்ட்ல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஃப்ரெண்ட்ஸ் மதர் போர்டை பத்தி தான். ஏன்னா ஒரு லேப்டாப்ன்றதுல அதுவும் seconds laptop வாங்கும்போது அதிக ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் பிளஸ் அதிகமாக காஸ்ட் கன்சியூம் ஆகிறது மதர் போர்டு தான். ஜென்ரலா என்ன காரணம் கேட்டீங்கன்னா seconds மார்க்கெட்ல அதிகமாக கிடைக்கிறது கமர்ஷியல் மாடல் தான். ஸோ கமர்ஷியல் மாடலுக்குள்ள மதர் போர்ட்ஸாக இருக்கலாம், ஸ்பேஸாக இருக்கலாம், எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வாங்கும் போதே நல்லா செலக்ட் பண்ணி வாங்காட்டி சர்வீஸ்க்கு வரும்போது கண்டிப்பாக காஸ்ட் அதிகமாக வரும். ஸோ ஃபர்ஸ்ட் மதர் போர்டு எப்படி செக் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ஸோ நம்ம மதர் போர்ட் செக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹையர் அண்ட் டூல்ஸ்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சாதாரண ஒரு மவுஸோ ஆர் ஒரு பென்ட்ரைவ் வச்சு இந்த ஈஸியாக நீங்கள் செக் பண்ணிடலாம். அசஸ்மெண்ட் டெஸ்ட் பார்க்கறதுக்கு நம்ம கிட்ட பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு போர்டுமே இருக்கு. ஸோ ரெண்டு போர்டு பார்க்க ஒரு மோர் ஓவர் லைக் ஒரே மாதிரி இருந்தாலுமே கூட இதோட கண்டிஷன்ஸ் எல்லாம் வேற வேற மாதிரி இருக்கும். ஸோ அதை எப்படி செக் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இந்த யூஎஸ்பி போர்ட்டை பாருங்களேன். ஸோ ரெண்டு லேப்டாப்பும் மதர் போர்டு பார்க்க ஒரே மாதிரி இருந்தா கூட ஸோ ஒரு போர்டு வந்து நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு போர்டு வந்து லைட்டா ஃபங்கசிங் ஆயிருக்கு, கொஞ்சம் ரஸ்ட் பிடிச்ச மாதிரி இருக்கு, கொஞ்சம் அன்கிளீன்டா இருக்கு பாத்தீங்களா. ஸோ ஒரு யூஎஸ்பியில வந்து போர்ட்டை கனெக்ட் பண்ணீங்கன்னா ஸோ இந்த போர்ட்டில் பாருங்க ஸ்ட்ராங்கா இருக்கு, ஸ்டிஃபா இருக்கு. ஸோ இந்த போர்ட்டை வந்து அதிகமாக யூஸ் பண்ணல. ஸோ அதே மாதிரி இந்த போர்ட்டில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ ஃப்ரீயா இருக்கு, லைட்டாக இழுத்த வழி வந்துருது. ஸோ அந்த யூஎஸ்பி போர்ட்டை வச்சு இந்த லேப்டாப்போட மதர் போர்டு எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்லிடலாம். ஏன்னா கண்டிப்பாக லேப்டாப் யூஸ் பண்றவங்க யூஎஸ்பி யூஸ் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ இப்படி வியர் அண்ட் டேர்ல அடிக்கடி கழட்டி கழட்டி மாட்டும் போது இந்த மெட்டலில் இருக்கிற லாக்ஸ் வந்து வியர் அண்ட் டேர்ல லூசன் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த லூசன் ஆகிறத வச்சு இந்த லேப்டாப்போட லைஃப் ஸ்பேன் யூசேஜ் மெத்தட்ஸை நம்ம ஈஸியாக கணிச்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம லேப்டாப்பை ஆன் பண்ணி செக் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம லேப்டாப்பை வந்து பிசிக்கலாக செக் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ நான் அசஸ்மெண்ட் டெஸ்ட்ல லேப்டாப் ஆன் பண்ற மாதிரி இருக்கும். இன்கேஸ் நீங்க வாங்குறது டெல்லா இருந்தது அப்படின்னா ஸோ ஆன் பண்ணிட்டு F12 button நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இதுல வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுல வந்து டயக்னாஸ்டிக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் வரும்.
ஸோ இந்த டயக்னோசிஸ் டெஸ்ட்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த லேப்டாப் என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, லேப்டாப்ல இருக்கக்கூடிய each and every spares, say for example hard disk, CD drive, USB ports, charger, பேட்டரியோட fan, இந்த மாதிரி முக்கியமான ஸ்பேர்ஸ் எல்லாமே ஸ்கேன் பண்ணும். ஸோ இதுல ஏதாச்சும் உங்களுக்கு ஃபால்ட் இருந்துச்சுன்னா அந்த ஃபால்ட்டுக்கு உண்டான ஃபால்ட் கோடு காமிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லேப்டாப் ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், ஓரளவுக்கு எல்லாமே நல்லா இருக்கு. அந்த சிடி டிரைவ் வந்து எரர் காமிக்குது. ஸோ இந்த டெஸ்ட்டை நீங்க ரன் பண்ணி லேப்டாப்போட இன்டர்னல் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குன்னு ஓரளவுக்கு நம்ம கணிச்சிடலாம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு ஸ்டெப் நீங்க பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நீங்க லேப்டாப் ஆன் பண்ணி ஒரு 10 to 20 minutes run பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ லேப்டாப் மதர் போர்டுக்கு ஒரு ப்ரீஹீட் டெம்பரேச்சர் ஒன்று இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ப்ரீஹீட் டெம்பரேச்சர்னா லேப்டாப் ஆன் பண்ணி ஒரு 10 to 20 minutes நீங்க லேப்டாப் கண்டினியூ ரன் பண்ணீங்கன்னா அதோட ப்ராசஸர் வந்து operation temperature and ambient temperature achieve ஆயிரும். ஸோ 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் லேப்டாப் எதுவும் ஹீட்டிங் ஆதாங்க செக் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். ஹீட்டிங் ஆர் செக் பண்ண ரொம்ப ஈஸி தான். இந்த ஹீட்டிங் வெண்ட் இருக்கும். ஸோ எல்லா லேப்டாப்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபேன்லேருந்து ஹாட் ஏர் வெளியே வரதுக்காண்டி ஹீட்டிங் சேம்பரோட வெண்ட் இருக்கும். ஸோ ஹீட்டிங் சேம்பரோட வெண்ட்டில் பக்கத்தில் கை வச்சிங்கன்னா ஒரு நார்மல் டெம்பரேச்சர் கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப அப்நார்மல் ஹீட் ஆகுங்கிறத ஃபர்ஸ்ட் என்ஷூர் பண்ணுங்க. அதே மாதிரி ஜஸ்ட் நீங்கள் இப்படி காது வச்சீங்கன்னா ஃபேன் வந்து எப்படி என்ன ஆகுது, ப்ராப்பரான ஏர் த்ரோ இருக்கா, ஹீட் எக்ஸ்சேஞ்ச் ப்ராப்பர் நடக்கிறதுனால ஓரளவுக்கு கணிச்சிடலாம். ஸோ இந்த இடத்துல கை வச்சீங்கன்னா இன்கேஸ் ஃபேனில் வைப்ரேஷன்ஸ் மாதிரி எது இருந்தது அப்படின்னா ஃபேன் ப்ராப்பர் என்னன்னு அர்த்தம். So in case fan vibrations இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லேப்டாப் ஹீட் ஆக வாய்ப்பு நிறைய இருக்குது. நெக்ஸ்ட் லேப்டாப்போட பேட்டரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பேட்டரி செக் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த நீங்கள் ஆன் பண்ணி 15-20 மினிட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த 15 to 20 minutes நீங்கள் யூஸ் பண்ணதில் ஒரு 10% ஆர் 8% ஆர் 11% வரைக்கும் காமனானது தான். லேப்டாப்போட பேட்டரி பேக்கப் வந்து ஒரு 1 to 1.5 hour backup தந்துச்சுனாலே ஓரளவுக்கு ஓகேயான பேட்டரி தான். கண்டிப்பாக அதுக்கு மேலே தான் கொடுக்கும். 10 to 15 minutes laptop run பண்ணினாலே லேப்டாப்போட பேட்டரியோட பெர்சன்டேஜ் வந்து டிகிரேட் ஆக வச்சு நம்ம ஓரளவுக்கு கணிச்சிடலாம். ஸோ பேட்டரியை செக் பண்ணுறதுக்கு நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்கு, டூல்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த டூல்ஸ்லாம் நீங்கள் எடுத்துட்டு போய் அங்கே செக் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஈஸியான ப்ரொசீஜரை வச்சு பேட்டரியை வந்து ஒரு 60 to 70% இந்த பேட்டரி நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு சொல்லிடலாம். பேட்டரியை உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லேப்டாப்ல இருக்கக்கூடிய ஸ்பேர்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு பேப்பர் கேரி பண்ணி கொண்டு போங்க, ஆர்எல்ஸ் எழுதிட்டு கூட போங்க. ஸோ இதில் லேப்டாப்போட எல்லா spares, for example display screen, touch pad, touch screen, hinges, keyboard, camera, hard disk, SSD, WiFi, Bluetooth, USB, charging, speakers, battery, panels. So இந்த மாதிரி அசஸ்மெண்ட் டெஸ்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அசஸ்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் வந்து ஸ்க்ரீன். லேப்டாப் மதர் போர்டுக்கு அப்புறம் காஸ்ட்லியானது டிஸ்பிளே ஸ்க்ரீன் தான் friends. So display screen check பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் ஈஸி தான். ஸோ இந்த மாதிரி ஷேக் பண்ணீங்கன்னா டிஸ்பிளேயோட ஸ்க்ரீன் எதுவும் ஃபிளிக்கரிங் வர மாதிரி இருக்கு, அதாவது அமர்ந்து அமர்ந்து வர மாதிரி இருக்கான்னு ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்கணும். நெக்ஸ்ட் ஒயிட் பேச்சஸ், டிஸ்பிளே ஸ்க்ரீன்ல எங்கேயாச்சும் ஒயிட் பேச்சஸ் இருக்கான்றதை நீங்கள் பார்க்கணும். தேர்ட் திங் என்னன்னு கேட்டிங்கன்னா டிஸ்பிளேயோட ஷேடிங்ஸ். ஸோ டிஸ்பிளே இதை ரீப்ளேஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரிஜினல் கலர்ஸ் வந்து கொஞ்சம் கலர் கரெக்ஷன்ஸ் ஆகும், ஷேடிங்ஸ் இருக்கும். ஸோ இன்கேஸ் ஷேடிங்ஸ் மாதிரி எதுவும் தெரிஞ்சது, ஒரு ப்ளூ லைட் வந்து ஓவர் ஆக்கமாக தெரிஞ்சதுன்னா ஸ்கிரீன் அவாய்ட் பண்ணிருங்க. ஸோ டிஸ்பிளே ஸ்கிரீன் அவ்வளோதான். ஓகே, இன்கேஸ் நீங்கள் வாங்குறது ஒரு டச் ஸ்கிரீன் லேப்டாப் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் டச் ஸ்கிரீன் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டச் ஸ்கிரீன் செக் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸ் அண்ட் ஒய் ஆப்ரேஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் லேப்டாப்பில் இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்ஸும் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஒர்க் ஆகும் செக் பண்ணணும். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஃபுல்லாக ஒர்க் ஆகும், ரைட் ஹேண்ட் சைடு ஒர்க் ஆகுது. ஸோ நீங்கள் வாங்குற டச் ஸ்கிரீன் லேப்டாப்னா கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் அது ஒர்க் ஆகுங்கிற என்ஷூர் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டச் பேட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வர மாடல் எல்லாமே touch pad sensor pad assembly தான் வரும். ஸோ இதில் வந்து டச் பேட் ஆப்ரேஷனும் இருக்கும், ரைட் கிளிக் லெஃப்ட் கிளிக்கான பட்டன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த பட்டன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஸ்கோரிங் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு பக்கம் ரொம்ப அமுங்கின மாதிரி இருக்கக்கூடாது. இன்கேஸ் ஒரு பக்கம் அமுங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்க கொஞ்சம் ரஃபாக யூஸ் பண்ணிக்காங்க அர்த்தம். நீங்கள் பாருங்க. ஸோ இதுதான் அந்த sensor pad assembly. So in case இது ப்ராப்ளம்னா கண்டிப்பாக கொஞ்சம் காஸ்ட்லியாக வரும். இது ரீப்ளேஸ் பண்ணுறது கஷ்டம். நிறைய மாடல் இது அவைலபிள் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து கீபோர்டு தான். ஸோ கீபோர்டு இப்போ வர மாடல் ஃபுல்லாமே இன்டர்னல் கீபோர்டு தான் வருது, ரிமூவபிள் வரது கிடையாது. பேனலில் ஃபிட்டின் மோல்டிங்காக தான் இருக்கும். ஸோ எல்லா கீயோட ப்ரெஸ்ஸிங்ஸும் ஒரே மாதிரி இருக்கான்னு செக் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். சில டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீபோர்டுக்குள்ள இருக்கிற புஷஸ் வந்து வேர் அவுட் ஆயிருந்தது அப்படின்னா ஒரு கீ வந்து ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும், ஒரு கீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சாஃப்டாக கீ வந்து வீர் அண்ட் டேர்ல போக வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இந்த கீபோர்டு எல்லா கீயும் ஒர்க் ஆகுதுங்கிற செக் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் எல்லாமே ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் கேமரா செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கேமரா வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி கேமரால வந்து பிளரிங் இருக்காங்க செக் பண்ணணும். ஸோ கேமரால வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக அந்த பிளரிங் அண்ட் ஃபிளிக்கரிங் இஷ்யூஸ் மாதிரி ஆகும். அந்த இஷ்யூஸ் இல்லைன்னா ஓகே நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து எஸ்எஸ்டி தான். ஸோ எஸ்எஸ்டி வந்து இப்போ ஸ்லோவாலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ நீங்கள் அதை வந்து லேப்டாப்பை யூஸ் பண்ணி செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓஎஸ்க்குள்ள போகும்போது நார்மலாக போகுது, ப்ளூ ஸ்கிரீன் இஷ்யூஸ் இது இல்லைன்னா எஸ்எஸ்டி கூட கண்டிஷன்ஸ் ஓகே தான் இருக்க மாதிரி இருக்கும். ஒரு தடவை என்ன பிராண்ட் எஸ்எஸ்டி யூஸ் பண்ணிக்காங்கிறத மட்டும் என்ஷூர் பண்ணிக்கோங்க. அது இன்கேஸ் வேரண்டி இருக்கான்றதை கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வைஃபை. ஸோ வைஃபை வந்து கண்டிப்பாக லேப்டாப் ரொம்ப இம்பார்ட்டன்டானது. ஸோ வைஃபை நீங்கள் எப்படி செக் பண்ணலாம் கேட்டீங்கன்னா உங்க ஃபோனில் ஹாட்ஸ்பாட் போட்டு கூட அதோட ரேஞ்சிங் எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வைஃபை வந்து கீழே இருந்து மேலே ஆண்டனா வரும். ஸோ ஆண்டனாவோட ரேஞ்சிங் இன்கேஸ் ஆண்டனால ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ரேஞ்சிங் கம்மியாக இருக்கும். வைஃபை கனெக்ட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸோட ஒரு யூடியூப் வீடியோக்குள்ள ப்ளே பண்ணி பாருங்க. இது என்ன ஆகும் கேட்டீங்கன்னா ஹை டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது சம்டைம்ஸ் டிஸ்கனெக்ஷன்ஸ் ஆகும். ஏன்னா அது கமர்ஷியல் மாடல், வைஃபைல கனெக்ட் பண்ணி ரொம்ப ஹவர்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. வைஃபை காலில் ப்ராப்ளம் ஆக வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் கண்டினியூவாக ஒரு 5-10 மினிட்ஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா டிஸ்கனெக்ஷன்ஸ் ஆகலை அப்படின்னா அது ஓகேயான வைஃபை தான். நெக்ஸ்ட் ப்ளூடூத் கண்டிப்பாக நீங்கள் பேர் பண்ணி செக் பண்ணிடலாம். எல்லா type C ports, USB, USB 3.0, HDMI ports, LAN ports எல்லாம் ஒர்க் ஆகுதுங்கிறத என்ஷூர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ போர்ட்ஸ்லாம் செக் பண்ணி முடிச்சாச்சு அப்படின்னா நீங்கள் சார்ஜர் கனெக்ட் பண்ணிட்டு சார்ஜிங் ஆதாங்க செக் பண்ணு ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி சார்ஜிங் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆகக்கூடாது, கிராஜுவலாக சார்ஜிங் ஆக செக் பண்ணணும். அதே மாதிரி அடாப்டர் நீங்கள் ஆன் பண்ண உடனே அடாப்டரோட வார்னிங் எது காமிக்கிறத செக் பண்ணுங்க. ஸோ நீங்கள் வாங்க ஒரு யூஸ் லேப்டாப்புக்கு அதோட சார்ஜர் வந்து அந்த பர்டிகுலர் கம்பெனியோட ஒரிஜினல் சார்ஜருங்கிறத கண்டிப்பாக இன்ஷூர் பண்ணுங்க. ஏன்னா லேப்டாப் வந்து பவர் சப்ளை பண்ணுறது சார்ஜர் தான். சார்ஜர் வந்து என்றைக்குமே வந்து ஒரிஜினல் யூஸ் பண்ணுறது தான் சேஃப். இன்கேஸ் டூப்ளிகேட் கொடுத்தாங்கன்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணி கூட முடிஞ்ச வரைக்கும் என்றைக்குமே ஒரிஜினல் அடாப்டர் யூஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு லேப்டாப் ப்ராப்பராக பேட்டரியோட லைஃபும் பெட்டராக வரும். ஸோ மதர் போர்டோட லைஃபும் உங்களுக்கு பெட்டராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதே மாதிரி அந்த அடாப்டரில் வந்து வாட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்கள் லேப்டாப்போட ஹார்ட்வேருக்கு என்ன வாட்ஸ் வருதோ அதே சேம் ரெக்கமெண்டட் வாட்ஸ் அந்த அடாப்டர் இருக்கான்றது நீங்கள் செக் பண்ணி என்ஷூர் பண்ணி வாங்க. ஸோ சார்ஜிங் நான் ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து லேப்டாப்பில் இருக்க ஸ்பீக்கர் செக் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஒரு வீடியோ ஃபைல் ப்ளே பண்ணிட்டு ரெண்டு சைடு ஸ்பீக்கர், அதாவது left side speaker, right side speaker ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி வால்யூம்ல ஒர்க் ஆகுதுங்கிற செக் பண்ணணும். அதே மாதிரி ஏதாச்சும் இரைச்சல் மாதிரி கிராக்லிங் நாய்ஸ் மாதிரி இருக்கான்றதை என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஸோ நார்மலாக ஒரு லேப்டாப்போட ஸ்பீக்கர் வந்து நார்மலாக என்ன சவுண்ட் இருக்குமோ அந்த சவுண்ட் இருக்குதுன்னா நீங்கள் அதை பாஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பேனல்ஸ் தான். ஸோ பேனல் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருந்த மாதிரி கிராக்ஸ் அது இல்லை அப்படின்னா ஓகே தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஒரு லேப்டாப் நம்ம பண்ண இந்த ஒரு 15-20 மினிட்ஸ் இந்த டெஸ்ட்லேயே இந்த டெஸ்டிங் எல்லாம் பாஸ் ஆயிருச்சுன்னா இந்த லேப்டாப் வந்து ஃபிட்டு தான், பெஸ்ட் டு பை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு ஈஸியான டிப்ஸ் ஏன் சொல்றோம்னா, ஸோ லேப்டாப் செக் பண்றது இன்டெப்த்தாக நீங்கள் செக் பண்ணால் நிறைய ஸ்பெஷல் டூல்ஸ் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும், சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க போய் ஒரு கடையில பண்ண முடியாது.
ஸோ நம்ம கிட்ட இருக்கிற ஈஸியான டூல்ஸ் அண்ட் மெத்தட்ஸை வச்சு ஒரு யூஸ்ட் லேப்டாப்பை எப்படி நீங்க பார்த்து வாங்கலாம், ஏமாறாமல் இருக்கலாம். அதே மாதிரி நீங்க ஒரு காசு கொடுத்து வாங்குறீங்க இல்லையா, அந்த கொடுக்குற காசுக்கு எப்படி ஒரு ஒர்த்தான லேப்டாப்பை செலக்ட் பண்ணி வாங்குறங்கிற வீடியோ நம்ம பார்த்துருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து இன்கேஸ் நீங்களோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரோ லேப்டாப் வாங்குற ஐடியா இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். ஸோ நம்ம கொடுத்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேப்டாப்பை எப்படி நீங்க ஈஸியாக செலக்ட் பண்ணலாம், அதாவது எல்லாராலையும் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்க ஒரு யூஸ் லேப்டாப் வாங்குற ஐடியால இருக்கிறீங்க, வேற ஒரு ஃபீல்டில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு லேப்டாப் வந்து ஈஸியாக பார்த்து எப்படி வாங்குறது நம்ம டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நாங்கள் நம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபியூச்சரில் உங்களுக்கு இந்த மாதிரி லேப்டாப் ரிலேட்டடான டெக்னிக்கல் வீடியோஸ் வேணும்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.